Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
ANNA IAS ACADEMY மற்றும் போட்டித் தேர்வுக்காக தயாராகி வரும் அனைத்து மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் டிசம்பர் 26ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை நம்ம வந்துட்டு சிறப்பாக தொகுத்து கொடுக்க போறோம். தினம் ஒரு திட்டம் அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய tnpsc syllabus படி நம்ம கொடுக்க போறோம். அதை விட ரொம்ப முக்கியமா இன்று நடத்தினதுல இருந்து பொதுவாக ஒரு 5-6 கேள்விகள் தினமும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நிறைய மாணவ நண்பர்கள் சிறப்பான முறையில பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, நம்ம சிறப்பா ஒரு சாதனையை படைக்கலாம். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் டிசம்பர் 26. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த வகுப்புல நான் சொல்லியிருந்தேன் டிசம்பர் 26 என்ன தினமா நமக்கு? 2004ஆம் ஆண்டு எங்க? இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவில், சரியா, சுனாமி உருவான ஒரு நாள் தான் இன்றைய தினம் டிசம்பர் 26. அப்போ டிசம்பர் 26 நமக்கு என்ன தினம்? சுனாமி நினைவு தினம். சரியா? சுனாமி உருவான ஆண்டு 2004, மறந்துடாதீங்க. தீவு இருக்கிற இடம் இந்தோனேஷியா, தீவின் பெயர் சுமத்ரா தீவு. ஓகேவா? அதே சமயத்துல சுனாமி விழிப்புணர்வு தினம், சுனாமி அவேர்னஸ் டே அப்படிங்கிறது நவம்பர் மாதம் 5ஆம் தேதியில வரும். ஓகேவா? சரி, பார்க்கலாம் இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள். நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டே இருக்கோம், ஒவ்வொரு வகுப்புலையும் சொல்லிட்டே இருக்கோம். TNPSC syllabus pattern மாறி இருக்குது. ஓகேவா? அந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது சப்ஜெக்ட் ஓரியன்டா தான் கேள்வி கேட்க போறாங்க. சரியா? Geography, Indian polity, history, Indian economy, அது தொடர்பாக தான் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இனிமே கேள்விகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? நம்ம அந்த அடிப்படையில தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு நாளும் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஜியாகிரபி சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான நடப்பு நிகழ்வு செய்தி என்னன்னு சொல்லி பாருங்க. கென் மற்றும் பெட்வா நதிநீர் இணைப்பு திட்டம், ஒரு ரிவர் லிங்கிங் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது. ஓகேவா? இந்தியாவுல 1980ஆம் ஆண்டு, சரியா, தேசிய நதிகள் இணைப்பு முனைப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? எந்த வருஷமா? 1980ல தேசிய நதிகள் இணைப்பு முனைப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டது. அந்த திட்டத்தின்படி முதல் முறையாக 2 நதிகளை இணைக்க போறாங்க. அந்த 2 நதிகளோட பேரு ஒண்ணு எதுன்னு பாத்தீங்கன்னா கென், இன்னொன்னு பாத்தீங்கன்னா பெட்வா. ஓகேவா? இது ஜியாகிரபி சம்பந்தப்பட்டது. ஓகேவா? கவனமா இருங்க. ரெண்டும் எங்க ஓடுது, எங்க உருவாகிறது அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும் நீங்க ஃபுல்லா வீட்டுல போயிட்டு. சரியா? பாருங்க, இந்த கென் பெட்வா நதி நீர் மத்திய பிரதேச மாநிலத்தில் கென் பெட்வா நதிகள் இணைப்பு திட்டம் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டியிருக்கிறார். ஓகேவா? அப்போ இந்த கென் பெட்வா நதிநீர் இணைப்பு திட்டம் எந்த மாநிலத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது? மத்திய பிரதேச மாநிலம். ஓகேவா? பாருங்க, மத்திய நீர்வளத்துறை அமைச்சராக தற்போது இருப்பவர் CR Patel. அவரும் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாங்க. அதே மாதிரி சமயத்துல மத்திய பிரதேச மாநிலத்தின் தற்போது முதல்வராக இருப்பவர் மோகன் யாதவ். சரியா? இவரும் அந்த அடிக்கல் நாட்டும் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. ஓகேவா? தொடங்கி வைக்கப்பட்ட பிற திட்டங்கள், மத்திய பிரதேச மாநிலத்துல நரேந்திர மோடி போயிருக்கும்போது சில திட்டங்களை வந்து அப்படியே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. என்னென்ன திட்டங்களை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க அப்படின்னா, ஓம்கரேஸ்வரில் மிதக்கும் சூரிய மின்சக்தி திட்டம். சரியா? இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுல இந்த ஃப்ளோட்டிங் சோலார் பவர் பிளான்ட் அப்படி சொல்ற மிகப்பெரிய இந்தியா மிகப்பெரிய ஒரு சூரிய சக்தி, அதுவும் பார்த்தீங்கன்னா மிதக்கும் சூரிய சக்தி மின்சக்தி திட்டம் தொடங்கப்பட்டுள்ள இடங்க ஓம்கரேஸ்வர். சரி, கந்த்வா அப்படிங்கிற ஒரு மாவட்டம். சரிங்களா? அந்த மாவட்டத்துல ஓம்கரேஸ்வர், சரிங்களா, மறக்க கூடாதுமா, ஓம்கரேஸ்வர் அணை. அந்த ஓம்கரேஸ்வர் அணையில இந்தியா மிகப்பெரிய மிதக்கும் சூரிய மின்சக்தி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இது ஏற்கனவே தேர்வுகள்ல கேட்டிருந்தாங்க, அறிவிக்கும் போதே கவனமா இருங்க. சரியா? இது தவிர பார்த்தீங்கன்னா தௌதான் அப்படிங்கிற அந்த நீர்ப்பாசன திட்டத்தையும் நரேந்திர மோடி தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப மத்திய பிரதேச மாநிலத்துல முக்கியமான செய்திகள் ஜியாகிரபி ஓரியன்டா வந்திருக்குது. என்னென்ன செய்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் செய்தியே கென் மற்றும் பெட்வா. பாருங்க, இந்த கென் மற்றும் பெட்வா நதிநீர் இணைப்பு திட்டம் இந்தியாவுல தேசிய நதிகள் இணைப்பு முனைப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டது 1980. அந்த திட்டத்தின் கீழ் முதல் முறையாக நதிநீர் இணைப்பு திட்டம் மத்திய பிரதேச மாநிலத்தை தொடங்கியிருக்கிறாங்க. சரியா? இது தவிர பார்த்தீங்கன்னா இந்தியா மிகப்பெரிய மிதக்கும் சூரிய மின்சக்தி திட்டம், சரிங்களா, யாரு? நரேந்திர மோடி பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்கிறாங்க. எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலம் ஓம்கரேஸ்வர் அணையில். ஓகேவா? அடுத்த செய்தி போலாமா? அடுத்து பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அமெரிக்காவின், சரியா, தேசிய பறவை. சரியா, அமெரிக்காவின் தேசிய பறவை நான் கொடுத்துறேன் பாருங்க. அமெரிக்காவுல முக்கியமான அந்த அரசின் சின்னங்கள்ல இந்த கழுகு தான் இடம்பெற்றிருக்கும். அந்த கழுகோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்தலை கழுகு. சரி, அந்த வெண்தலை கழுகு அமெரிக்காவின் தேசிய பறவையாக அறிவிச்சிருக்காங்க. அறிவித்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிபர் ஜோ பைடன். டக்குன்னு நிறைய பேருக்கு டவுட் வரும், என்ன சார் நீங்க வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் தானே இப்ப அதிபர்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் வரலாம், வரணும். ஓகேவா? தற்போது சரியா அபிஷியலா அதிபராக இருப்பவர் அமெரிக்காவில யாரு? ஜோ பைடன் தான். 46வது பிரசிடென்ட் அதிபர். அடுத்த 47வது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் தான் யாரு? Donald Trump. இன்னும் 100% அதற்கான ஃபார்மாலிட்டிஸ் முடியல. முடிந்த பிறகுதான் ஜோ பைடனுக்கு பதிலா அடுத்த அதிபரா யார் வருவாங்க? Donald Trump. இந்த டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் குடியரசு கட்சியை சேர்ந்தவர். சரியா? டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் பார்த்தீங்கன்னா குடியரசு கட்சியை சேர்ந்தவர். இதுவும் ஏற்கனவே எக்ஸாம்ல கேட்டது, கவனமா இருக்கும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த செய்தி போலாமாமா? அடுத்து ஒரு முக்கியமான ஒரு ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார செய்திகள். சரியா? பொருளாதாரம் தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி பார்த்தீங்கன்னா முக்கிய நியமனங்கள் ஒரு 4 பேர் இருக்கு, பாத்துக்கோங்க. அதுல ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா சஞ்சய் மல்கோத்ரா, இன்னொருத்தவங்க சஞ்சீவ் கண்ணா, அடுத்து சஞ்சய் மூர்த்தி. பேரை பாருங்க, கன்ஃபியூஸ் பண்றதுக்குன்னே வந்திருக்கிறாங்க நம்மள.
சஞ்சய் மல்கோத்ரா, சஞ்சீவ் கண்ணா, சஞ்சய் மூர்த்தி. சரியா? வெறுமனே சஞ்சய் சஞ்சீவ் சஞ்சய்னு பார்த்துட்டு போனா கண்டிப்பா நம்ம வந்து தப்பு பண்ணிடுவோம். பார்த்துக்கோங்க. சஞ்சய் மல்கோத்ரா எதனுடைய ஆளுநர்? ஆர்பிஐ, இந்திய ரிசர்வ் வங்கியோட 26வது ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறாரு. யாரு? சஞ்சய் மல்கோத்ரா. அடுத்து இந்திய உச்ச நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக, அதாவது எத்தனையாவதுமா? 51வது தலைமை நீதிபதியாக சஞ்சீவ் கண்ணா நியமனம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடுத்து சிஏஜி, சிஏஜினா controller and auditor general of India, இந்தியாவின் தலைமை கணக்கு தணிக்கையாளர். ஓகேவா? யாரு? சஞ்சய் மூர்த்தி நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி மத்திய வருவாய்த்துறை செயலர், இந்த பதவியில இதுக்கு முன்னாடி இருந்ததுதான் யாருமா? சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள். அவர் தான் இப்போ இந்திய ரிசர்வ் வங்கிக்கு ஆளுநரா போயிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த மத்திய வருவாய்த்துறை செயலரோட அந்த புதிய உறுப்பினர், சாரி தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணேஷ் சாவ்லா. சரிங்களா? மத்திய வருவாய்த்துறை செயலராக சமீபத்தில் நியமனம் செய்யப்பட்டவர் அருணேஷ் சாவ்லா. அந்த 4 பதவிகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. சரியா? அடுத்த நேரத்து கிளாஸ் ஒன்று பார்த்தோம். தலைமை பொருளாதார ஆலோசகர் யாருன்னு பார்த்தோமா நம்ம? அனந்த நாகேஸ்வரன். சரியா? தலைமை பொருளாதார ஆலோசகராக இருப்பவர் அனந்த நாகேஸ்வரன். அதையும் இந்த பாயிண்ட்ல சேர்த்துக்கோங்க. சரியா? பார்த்துக்கோங்கம்மா. அப்போ ஆர்பிஐயோட புதிய ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டவர் சஞ்சய் மல்கோத்ரா. இந்திய உச்ச நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதி 51வது தலைமை நீதிபதியாக இருப்பவர் சஞ்சீவ் கண்ணா. அதே மாதிரி மத்திய அரசிற்கான தலைமை கணக்கு தணிக்கையாளராக இருப்பவர் சஞ்சய் மூர்த்தி. அடுத்து மத்திய வருவாய்த்துறை செயலராக புதிதாக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் அருணேஷ் சாவ்லா. ஓகேவா? இந்த பதவிகள் கொடுத்துட்டோம். நீங்க இதோட பேக்ரவுண்ட்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சரியா? இந்திய ரிசர்வ் வங்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 1934. சரியா? ஆர்பிஐ சட்டம் 1934 என்படி தான் எது உருவாக்கப்பட்டது? இந்திய ரிசர்வ் வங்கி ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி உருவாக்கப்பட்டது. ஏப்ரல் 1, 1935 ஆர்பிஐ உருவாக்கப்பட்டது. அந்த உருவாக்கப்பட்ட நாள் இந்தியாவில் நிதி ஆண்டு தொடங்கும். சரி, ஏப்ரல் 1ல இருந்து மார்ச் 31 வரைக்கும். அந்த ஆர்பிஐ தொடங்கப்பட்ட அந்த 1935 ஹெட் குவார்டர்ஸ் தலைமையிடம் இருந்த இடம் கொல்கத்தா. 1937ல தான் ஆர்பிஐயோட தலைமையிடம் எங்க வந்து ஷிஃப்ட் பண்ணாங்க? இப்போ இருக்கிற மும்பைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டது. சரியா? ஆர்பிஐ பத்தி தனியா ஒரு நாள் நம்ம ஒரு ஸ்பெஷலா ஒரு கிளாஸ் ஒன்று போடலாம். ஓகேவா? அதே மாதிரி இந்திய உச்ச நீதிமன்றம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த உச்ச நீதிமன்றம் உருவாக்கப்பட்டு தற்போது 75 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. ஜனவரி 28, 1950 இப்ப இருக்கிற இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து உருவாக்கப்பட்டது. 75 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்குது. கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்து சிஏஜி. இந்த சிஏஜி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1858ல உருவாக்கப்பட்டது. இந்த சிஏஜி தொடர்பான முக்கியமான ஒரு ஆர்டிகல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 148. ஓகேவா? சரி, அடுத்த டாபிக் போலாமா? இந்த மாதிரி படிங்க, அதுக்காக சொல்றேன். கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும், அது தொடர்பான சப்ஜெக்ட் என்னன்னு நம்ம பார்த்துக்கணும்.
அடுத்து பொருளாதாரம் தொடர்பான இன்னொரு முக்கியமான செய்தி, 2024-25 பட்ஜெட் மதிப்பீடு. நம்ம ஏற்கனவே கடந்த வகுப்புல பார்த்திருந்தோம். அடுத்து 2025ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை தயாரிப்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சரியா? பிரதமர் மோடி, நிதியமைச்சர், நிதி ஆயோக்கோட முக்கியமான தலைவர்கள், ஓகேவா, தலைமை பொருளாதார ஆலோசகர், இவங்கெல்லாம் சேர்ந்து ஓகேவா அடுத்த பட்ஜெட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த வகுப்புல பார்த்தோம். இப்ப ரீசெண்டா பார்த்தீங்கன்னா மத்திய நிதி அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. சரியா? அதாவது போன நிதியாண்டு தொடங்கி ஒரு 6 மாதங்கள் நமக்கு வந்து நிறைவடைஞ்சிருக்குது. சரியா? அதுல எவ்வளவு வருமானம் எவ்வளவு செலவு அப்படிங்கிற லிஸ்ட் போட்டிருந்தாங்க. 6 மாதத்துல எவ்வளவு அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை. ஆனா அந்த கடந்த நிதியாண்டு, அது நடப்பு நிதியாண்டுல எவ்வளவு செலவு எவ்வளவு வருமானம், சரியா, அப்படின்னு சொல்லி மதிப்பிடப்பட்டுள்ளது. அந்த இது நமக்கு முக்கியம். சரியா? பாருங்க, மொத்த செலவினம் எந்த நிதியாண்டு, தற்போது நடைமுறையில் இருக்கிற 2024-25ஆம் ஆண்டு இருக்கிற நிதியாண்டில் மொத்த செலவினம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, 48.21 லட்சம் கோடி. இதில் வருவாய் கணக்கு செலவினம், சரியா, ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 37.09 லட்சம் கோடி. மூலதன கணக்கு செலவினம், சரி, இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11.11 லட்சம் கோடி. ஓகேவா? மொத்த வரி வருவாய் பாருங்க 38.40 லட்சம் கோடி. இது இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி, சரியா, ஜிடிபி. ஜிடிபி என்னன்னா இந்தியாவுல ஓர் ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் மொத்த பொருட்கள் மற்றும் பணிகளின் மதிப்பு, பண மதிப்பு, அதான் என்னது ஜிடிபி. இந்தியாவோட மொத்த ஜிடிபில இந்த மொத்த டாக்ஸ் ரெவென்யூவோட ஷேர் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, 11.875% இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அதே மாதிரி அடுத்த நிதியாண்டுல, அதாவது 25-26 பினான்சியல் இயர்ல இந்தியாவோட இந்த பிஸ்கல் டெபிசிட் அப்படின்னு சொல்ற நிதி பற்றாக்குறையானது எவ்வளவு இருக்கும், 4.5% இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மத்திய நிதி அமைச்சகம் அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? ஒரு முக்கியமான ஏரியா பார்த்திருக்கிறோம், பார்த்துக்கோங்க. பட்ஜெட், அடுத்த பட்ஜெட்டுக்கான ஒரு மதிப்பீடு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்த செய்தி என்னன்னு சொல்லி பாருங்க. வரலாற்று தொடர்பான ஒரு முக்கியமான ஒரு செய்தி, எனக்கு தெரிஞ்ச கண்டிப்பா அந்த கேள்வி வரும். பாருங்க, INC Indian National Congress, சரியா, இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் நூற்றாண்டு விழா. உடனே நம்ம இப்போ INC எப்ப தொடங்கினாங்க, இப்போ வந்துட்டு நூற்றாண்டு வராதே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஹெட்டிங் பத்தி அப்படி கொடுத்துருக்கோம், என்னன்னு சொல்லி பாருங்க. 1924, இப்போ 2024 2024, இது 1924 டிசம்பர் 26ஆம் தேதி 27ஆம் தேதி. ஓகேவா? இந்த தேதிகள்ல மகாத்மா காந்திஜி, இந்தியாவின் தேச தந்தை மகாத்மா காந்திஜியின் தலைமையில் கர்நாடகா மாநிலம் பெலகாவியில், சரியா, கர்நாடகா மாநிலம் பெலகாவியில் இந்திய தேசிய காங்கிரசின் 39வது மாநாடு நடைபெற்றது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. காந்திஜியின் தலைமையில் நடைபெற்ற ஒரே காங்கிரஸ் மாநாடு. சரியா? இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது மகாத்மா காந்தியின் தலைமையில ஒரே ஒரு முறை மட்டும்தான் மாநாடு நடந்திருக்கு. நடந்த ஆண்டு 1924. ஓகேவா? நடைபெற்ற நாள் டிசம்பர் 26, 27. சுனாமி நினைவு தினத்தன்று தான் காந்திஜியோட தலைமையில ஐஎன்சி மாநாடு நடந்திருக்கு. ஓகேவா? அந்த மாநாடு நடைபெற்ற இடம் மறக்காதீங்க, பெலகாவி. எந்த மாநிலம்? கர்நாடகா. ஓகேவா? அந்த நிகழ்ச்சி நடைபெற்று தற்போது 100 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு சில நிகழ்ச்சிகள் வந்து நடத்தினாங்க காங்கிரஸ் கட்சியிலிருந்து. அதனால செய்தியில வந்திருக்கு, ஞாபகம் வச்சுக்கோ. சரிங்களா? 1938ல யாருமா ஐஎன்சியோட தலைவர்? ஒரு கேள்வியை பதிலா வச்சுக்கோங்க. 1938ல இந்திய தேசிய காங்கிரஸுக்கு யார் தலைவராக இருந்தாங்க? அந்த டைம்ல எக்கனாமிக்ஸ்ல முக்கியமா ஒண்ணு உருவாக்குனாங்க, அதோட பேரு என்பிசி. என்பிசினா என்ன? ஓகேவா? 1938ல ஐஎன்சிக்கு யாரு தலைவர்? என்பிசி உருவாக்கப்பட்டது. அந்த என்பிசியோட தலைவர் யாரு? ரெண்டு கேள்வியா இதை வச்சுக்கோங்க. சரியா? முக்கியமான கேள்விகள்ல ஃபர்ஸ்ட் கேள்வி 1938ல ஐஎன்சி தலைவர் யார்? என்பிசி உருவாக்கப்பட்டது 1938ல. சரி, இந்தியன் எக்கனாமில ஒரு முக்கியமான ஒரு ஏரியா என்பிசி. அந்த என்பிசினா என்ன, அதுக்கு யார் தலைவராக இருந்தாங்க அப்படிங்கிறத ரெண்டு கேள்விக்கு நீங்க வந்துட்டு என்ன பண்ணிக்கோங்க, பதில் சொல்லுங்க. அடுத்த டாபிக் போலாமா? அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ்ல அடுத்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா, இந்த பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, தனிநபர்கள். ஓகேவா? செய்திகளில் இடம்பெற்ற முக்கியமான நபர்கள், இதுவும் தெரிஞ்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஷியாம் பெனகல் ஒரு முக்கியமான நபர், சினிமா துறையில தவிர்க்க முடியாத ஒரு நபர். ரீசெண்டா பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க, காலமாயிருக்கிறாங்க, இறந்து போயிட்டாங்க. சரியா? மும்பையில் காலமானார். அவர் என்ன சாதனை படைச்சாருன்னு சொல்லி பாருங்க. இந்திய திரைப்பட இயக்குனர். சரி, பாலிவுட்ல முக்கியமான நிறைய திரைப்படங்களை இயக்கியவர் ஷியாம் பெனகல். சரியா? பங்களாதேஷோட தந்தை முஜிபுர் ரஹ்மான் இருக்கார்ல, அவரை பத்தின ஒரு படத்தையும் இயக்கியவர் இந்த ஷியாம் பெனகல் அவர்கள் தான். ஓகேவா? இவர் பார்த்தீங்கன்னா 18 முறை தேசிய விருதுகளை வாங்கியிருக்கிறாங்க. சினிமா துறையில பல்வேறு கேட்டகரியில 18 முறை நேஷனல் அவார்டை வின் பண்ணவர் யாரு? ஷியாம் பெனகல். அது தவிர சினிமா துறைக்கு வழங்கப்படும் உயரிய விருது எதுமா? தாதா சாஹேப் பால்கே அப்படின்னு சொல்ற அந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது 2005ஆம் ஆண்டு இந்த விருதை வாங்கியிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே கடந்த வகுப்புல பார்த்திருந்தோம் முன்னாடி. தாதா சாஹேப் பால்கே விருது 2022ஆம் ஆண்டு யாருக்கு வழங்கப்பட்டது? 22ஆம் ஆண்டு மிதுன் சக்கரவர்த்தி. சரியா? Okay, super. இந்த தாதா சாஹேப் பால்கே விருது எந்த ஆண்டு முதல் முறையாக வழங்கப்பட்டதுமா? இது போன குரூப் 2வா குரூப் 4ஆன்னு தெரியல. ஜிஎஸ் இந்த ஜிகே ஏரியாவில் கொஸ்டினை கேட்காம tamil பாட்டுல இருந்து கேட்டாங்க. சரி, இந்த தமிழ்ல இருந்து அந்த ஏரியாவில இருந்து பாத்தீங்கன்னா பொது தமிழ்ல இருந்து இந்த தாதா சாஹேப் பால்கே விருது கேள்வி கேட்டிருந்தாங்க. சரியா? எந்த ஆண்டு முதல் முறையாக வழங்கப்பட்டது? 1969ல வழங்கப்பட்டது. அடுத்து பாத்தீங்கன்னா ஷியாம் பெனகல் அவர்கள் பத்ம பூஷன் விருது 1991லயும் பத்மஸ்ரீ விருதை 1976லயும் வாங்கியிருக்கிறாங்க. சரியா? மும்பையில் காலமாயிருக்கிறாங்க. அப்ப ஷியாம் பெனகல் முக்கியமான ஒரு நபர், திரைப்பட இயக்குனர், சமீபத்தில் காலமாயிருக்கிறாங்க. 18 முறை தேசிய விருதையும் தாதா சாஹேப் பால்கே விருது 2005ஆம் ஆண்டில் பெற்றவர் ஷியாம் பெனகல். அடுத்த முக்கியமான ஒரு நபர் MD Vasudevan Nair. சரியா? புகழ்பெற்ற மலையாள எழுத்தாளர். ஓகேவா? புகழ்பெற்ற மலையாள எழுத்தாளர் ரீசெண்டா காலமா இருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா 1995ல இந்தியாவில இலக்கியத்திற்கு வழங்கப்படும் உயரிய விருது ஞான்பித் அவார்டு அப்படின்னு சொல்ற ஞானபீட விருது. சரியா? இந்த விருதை எந்த ஆண்டு வாங்கியிருக்கிறாரு? 1995ல வாங்கியிருக்கிறாங்க. சரியா? ஞானபீட விருது முதல் முறையாக வழங்கப்பட்ட ஆண்டு 1965. சரியா? பாத்துக்கோங்க. தாதா சாஹேப் பால்கே விருது முதல் முறையாக வழங்கப்பட்டது 1969. ஞானபீட விருது முதல் முறையாக வழங்கப்பட்டது 1965. இந்த வாசுதேவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு பத்ம பூஷன் விருதை வாங்கியிருக்கிறாங்க. கவனமா இருங்க. ஷியாம் பெனகல் 2005ல தாதா சாஹேப் பால்கே விருது, அதே 2005ல பத்ம பூஷன் விருதை வென்ற வாசுதேவன் நாயர். ரெண்டு பேருமும் இன்னைக்கு என்ன இருக்கிறாங்க? விக்கெட்டை இழந்திருக்கிறாங்க. சரியா? அடுத்த செய்தி போலாமா? அடுத்து முக்கியமான ஏரியா பாருங்க, தினம் ஒரு திட்டம். சரியா? தினம் ஒரு திட்டத்துல போனஸா இன்னைக்கு ரெண்டு திட்டங்கள் வந்திருக்கு. ஒன்னு நடப்பு நிகழ்வுகள்ல வந்த ஒரு திட்டம், இன்னொன்னு பாத்தீங்கன்னா வழக்கம் போல நம்ம சொன்ன மாதிரி தினம் ஒரு திட்டத்தை நம்ம சேர்த்து பார்க்க போறோம். சரியா? மத்திய அரசோட முக்கியமான ஒரு திட்டம் பாருங்க, ஸ்வாமித்வா. இது ஒரு ஷார்ட் ஃபார்ம் அதுவும் ஸ்வாமித்வா திட்டம் தொடங்கப்பட்டது பாத்தீங்கன்னா ஏப்ரல் 24, 2020. சரி, அந்த கோவிட்-19 டைம்ல தான் இந்த ஸ்வாமித்வா அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க. சரியா? எதுக்குன்னு சொல்லி பாருங்க, கிராம மக்கள், அதோட ஃபுல் ஃபார்ம் பாத்துக்கோங்க தமிழ்ல என்னன்னா கிராம மக்கள், சரி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் கிராம பகுதிகள் மேம்பட்ட தொழில்நுட்பத்துடன் வரைபடம். சரியா? கிராமங்களில் எண்ம வடிவ சொத்து கணக்கெடுப்பு திட்டம். சரி, கிராமங்களில் நடத்தப்படுகிற ஒரு டிஜிட்டலைஸ் ஃபார்ம்ல இருக்கிற ஒரு சொத்து கணக்கெடுப்பு திட்டம் தான் இந்த ஸ்வாமித்வா திட்டம். இது எந்த அமைச்சகம் இதை நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புறம் அப்படிங்கிறனால கண்டிப்பா தான் வரும், மத்திய பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் கீழ் செயல்படும். கிராமப்புற மக்கள் என்ன நோக்கம் சொல்லி பாருங்க, இதோட முக்கியமான நோக்கமே கிராமப்புற மக்கள் தங்கள் நிலங்களின் உரிமை சான்றிதழின் அடிப்படையில் கடன் வசதிகளை பெறுவதற்கு உதவுவதே இந்த திட்டத்தின் நோக்கம். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா நகர்ப்புறங்கள்ல சும்மா ஒரு என்னது ஒரு அரை கிரவுண்டு, ஓகேவா, ஒரு 500 சதுரடி 1000 சதுரடி அந்த மாதிரி சிட்டி சைட்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சிருந்தாலே அதை வச்சு நீங்க பேங்க்ல காட்டினீங்கன்னா உங்களுக்கு லட்சக்கணக்கான அமௌண்ட் வந்து கடன் கொடுப்பாங்க வங்கிகள். ஆனா இதே இது கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா ஏக்கர் கணக்குல இடம் இருந்தா கூட அதுக்கு அவ்வளவு ஈஸியா என்ன பண்ண மாட்டாங்க, வங்கிகள் கடன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த டாக்குமெண்ட் அப்படிங்கிறது ப்ராப்பரா இருக்காது, கரெக்டா என்ன இடம் இருக்குங்கிறத ஒரு டேட்டா அப்படிங்கிறது தெளிவா இருக்காது. அந்த மாதிரி நகர்ப்புற மக்கள் அவங்களுடைய சொத்துக்களை பயன்படுத்தி எப்படி வங்கிகள்ல ஈஸியா கடன் வாங்குறாங்களோ அதே மாதிரி யாரும் கிராமங்கள்ல இருக்கிற அந்த கிராம மக்களும் என்ன பண்ணணும், ஈஸியா தங்களுடைய சொத்துக்களை, சரியா, ஒரு என்ன சொல்றது, ஒரு பிணையாக ஒரு அடமான பத்திரமாக வச்சு அவங்க கடனை ஈஸியா வாங்கிக்கணும். அதற்காக தான் என்ன திட்டம் தொடங்கப்பட்டது, ஸ்வாமித்வா திட்டம் ஏப்ரல் 24, 2020 தொடங்கினாங்க. இந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் இந்த திட்டம் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம். ஏன்னா இது வந்து யாருக்கான திட்டம், கிராமப்புற மக்களுக்கான திட்டம். அடுத்து போலாமா?
அடுத்து பாத்தீங்கன்னா கல்லூரி கனவு திட்டம். தினம் ஒரு திட்டத்துல முக்கியமான தமிழ்நாடு அரசு தொடர்பான ஒரு செய்தி பாத்தீங்கன்னா என்ன திட்டம்? கல்லூரி கனவு திட்டம். ஜூன் 25, 2022 தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். கல்லூரி கனவு எனும் தொழில் வழிகாட்டு முயற்சியை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. எப்போ? 2022ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி. இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்னன்னு சொல்லி பாருங்க. கல்லூரி கனவு. சரியா? கல்லூரி கனவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய முக்கிய நோக்கம் 12ஆம் வகுப்பினை, அந்த ஸ்டாண்டர்ட் பார்த்துக்கோங்க, 12ஆம் வகுப்பினை நிறைவுற்ற மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனை வழங்குதல், கல்லூரி சேரும் அனைத்து மாணவர்களுக்கும் வழிகாட்டுதல் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் மூலம் மாணவர்கள் பல்வேறு படிப்புகள், கல்லூரிகள், நுழைவுத் தேர்வுகள், கல்வி சட்டங்கள், உதவி தொகைகள் போன்ற எல்லா விஷயங்கள் தொடர்பாகவும் தகவல்களை பெற முடியும். அதாவது சில பேர் 12ஆம் வகுப்பு படிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் மேற்கொண்டு உயர்கல்வியை நம்ம படிக்க முடியாது. சரியா? அந்த மாதிரி சூழ்நிலைகள் சில மாணவர்கள் இருக்கும்போது எப்பா உனக்கு வந்துட்டு என்ன பண்றாங்க, கல்வி மேற்கொண்டு உயர்கல்வியை படிப்பதற்கு நிறைய திட்டங்கள் அரசு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வங்கிகள்ல நிறைய கடன் திட்டங்கள் இருக்குது. சரியா? அதற்கு சில சட்டங்கள், சில ரிசர்வேஷன், இடஒதுக்கீடு மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? இந்த கல்லூரிகளை சேர்வதற்கும் சரி, நம்ம பள்ளி படிப்புலையும் சேர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இடஒதுக்கீடுக்காக சில ரிசர்வேஷன் இந்த பாலிசி எல்லாம் இருக்கு. இது தொடர்பாக சரி சட்ட ரீதியாக நுழைவுத் தேர்வு என்னதெல்லாம் இருக்கு, எந்த காலேஜில் சேர்ந்தா நீங்க நல்லா ஃபியூச்சர்ல ஒரு பெரிய வேலைக்கு வர முடியும், இந்த மாதிரி எல்லா ஆலோசனைகளும் வழங்கப்படும். யாருக்கு? 12ஆம் வகுப்பை நிறைவேற்ற மாணவர்களுக்கு. அந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் தான் ஜூன் 25, 2022 தொடங்கியது தமிழ்நாடு அரசு கல்லூரி கனவு திட்டம். சரியா? நிறைய அந்த கனவுங்கிற பேர்ல ஒரு 4-5 திட்டங்கள் இருக்குது. போக போக உங்களுக்கு ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. சரியா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். கல்லூரி கனவு, மாபெரும் கனவு, கலைஞரின் கனவு இல்ல திட்டம், இந்த மாதிரி நிறைய கனவுகள் வந்துகிட்டே இருக்கு. போட்டித் தேர்வுல வெற்றி பெறணும்னு சொல்லி கனவுல இருக்கீங்களா, கனவை செயல்படுத்தணும். ஓகேவா? பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்தா நம்ம ஈஸியா செயல்படுத்தலாம். அடுத்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில அறிவியல் தொழில்நுட்பத்துல ஒரு முக்கியமான ஒரு ஏரியா, ஒரு வலைதளம். சரி, ஒரு போர்ட்டல் பார்க்க போறோம். அதோட அந்த வலைதளத்தின் பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஷ்டிர பர்வ். சரி, ராஷ்டிர பர்வ் அப்படிங்கிற ஒரு வலைத்தளம். சரியா? இந்த வலைத்தளம் எதற்காக தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னா குடியரசு தினம், சுதந்திர தினம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இந்த குடியரசு தினம், சுதந்திர தினம் அப்படின்னாலே நிறைய நிகழ்ச்சிகளை வந்து அரசாங்கம் நடத்துவாங்க. அது தொடர்பான அந்த தேசிய நிகழ்ச்சிகள், சரியா, குறித்த தகவல்களை தெரிந்து கொள்ள ராஷ்டிர பர்வ் என்ற வலைதளம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சரிங்களா? அந்த நிகழ்ச்சியில என்ன பண்ணாங்க, என்ன அணிவகுப்பு நடத்தப்பட்டது, விருதுகள் யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க, இப்படி எல்லா தகவல்களையும் இந்த ராஷ்டிர பர்வ் அப்படிங்கிற வலைதளத்தின் மூலம் தெரிந்து கொள்ள இந்த வலைதளம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதை யாரு அறிமுகப்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. இப்படியும் கேள்வி வரும், எந்த அமைச்சகம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா மத்திய பாதுகாப்பு அமைச்சகம். இதுல பாத்தீங்கன்னா அடிஷனலா 2 பாயிண்ட் கொடுத்தோம் பாருங்க. கடமை பாதை, கர்தவ்யா பாத். என்ன கொடுத்தோம் பாருங்க, கடமை பாதை. சரியா?
2022ஆம் ஆண்டு மறந்துடாதீங்கம்மா, 2022ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, ஓகேவா, ஒரு பாதைக்கு பெயர் மாற்றம் செஞ்சாங்க. அந்த பாதையோட பேர் என்னதுமா? ராஜ பாதை அல்லது ராஜ்பாத் அப்படி சொல்லுவாங்க. சரி, ராஜ்பாத் அப்படின்னா கிங்ஸ் வே, ராஜாக்கள் வரும் பாதை அப்படி சொல்லுவாங்கல்ல, அதான். அதாவது இந்தியா கேட்டுக்கு நேர் ஆப்போசிட்ல ஸ்ட்ரெயிட்டா இருக்கிற அந்த பாதைக்கு தான் என்ன சொல்லுவாங்க முன்னாடி? ராஜ்பாத், ராஜா பாதை. அந்த பாதையில தான் குடியரசு தினத்தன்று, சரியா, நம்மளுடைய இந்தியாவோட அந்த ராணுவ அணிவகுப்பானது நடைபெறும். அந்த அணிவகுப்பு நடைபெறும் அந்த ராஜ்பாத் அப்படிங்கிற பேரு 2022ஆம் ஆண்டு என்ன பேரை மாத்தினாங்க? கடமை பாதை அப்படிங்கிற பேர்ல மாத்தினாங்க. சரியா? அதுக்கு மத்திய அரசு வச்ச பேர் தான் கர்தவ்யா பாத். ஓகேவா? மறக்காதீங்கம்மா. குடியரசு அணிவகுப்பு நடைபெறும் அந்த பாதைக்கு பேர் தான் கடமை பாதை. மத்திய அரசு வச்ச பேரு கர்தவ்யா பாத். அதே மாதிரி குடியரசு தினம், சுதந்திர தினம், ஓகேவா, அந்த நிகழ்ச்சிகள் தொடர்பான எல்லா விஷயங்களையும் ஒரு வலைதளத்தின் மூலம் மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதுக்கு என்ன பேரு? ராஷ்டிர பரு வலைத்தளம். சரியா? ஓகே மக்களே, முடிஞ்ச அளவுக்கு சிறப்பான முறையில மாணவர்களின் நலன் கருதி எல்லா கரண்ட் அஃபேர்ஸும் அது தொடர்பான சப்ஜெக்ட், ஓகேவா, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கமா இருந்தா அதுவும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கோம். நீங்க எல்லா நோட்ஸையும் கரெக்டா நோட்டு போட்டு எழுதுங்க. கேட்கிற கேள்விகளுக்கு மறக்காம பதில் சொல்லுங்க. சரியா? இந்த தினத்திற்கான கேள்விகள் பார்க்கலாமா? ஓகே, இந்த தினத்திற்கான கேள்வி பார்க்கலாமா? சரி, ஓகே. அந்த கடமை பாதையில இருந்து ஃபர்ஸ்ட் கேள்வி. சரி, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டேன், ரெண்டு கேள்வி கேட்டிருந்தேன். 1938ல ஐஎன்சியோட தலைவர் யாரு? 1938ல என்பிசி உருவாக்கப்பட்டது, அந்த என்பிசிக்கு யாரு தலைவர்? ஓகேவா? அதுவும் ரெண்டு கேள்வியா வச்சுக்கோங்க. மூணாவது கேள்வியா, இந்த கடமை பாதை அப்படிங்கிற இந்த பேரானது எப்போது பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? இது வந்து மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, கல்லூரி கனவு திட்டம் அப்படிங்கிறது எந்த வகுப்பு வரை படித்து முடித்த மாணவர்களுக்கான திட்டம்? அது நான்காவது கேள்வி. ஓகேவா? அடுத்து ஐந்தாவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி ரெண்டு விஷயத்தை சேர்த்து ஒரே கேள்வி வச்சுக்கோங்க. ஞானபீட விருது மற்றும் தாதா சாஹேப் பால்கே விருது இரண்டு விருதுகளும் முதல் முறையாக எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஓகேவா? இது வந்து ஐந்தாவது கேள்வியா வச்சுக்கோங்க. அடுத்து கடைசியாக ஒரு கேள்வி. சரியா? எந்த ஆண்டு நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசிற்கு மகாத்மா காந்தி அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்றாங்க? சரியா? இதுதான் இன்றைய தினத்திற்கான கேள்விகள். மறக்காம ஒவ்வொருத்தரும் பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. சரியா? எனக்கு தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க மைண்டுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா அதை டைப் பண்றதோ அல்லது ஒரு நோட்டு போட்டோ எழுதும் போதோ உங்களுக்கு மனசுல அப்படியே பதியும். எக்ஸாம் டைம்ல நமக்கு ஞாபகம் வரும். கண்டிப்பா போட்டித் தேர்வில் வெற்றி பெற முடியும். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.